2022ஆம் ஆண்டு முதல் 2025 செப்டம்பர் மாதம் வரை நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் 112 பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பதிவாகி உள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். 2022இல் 27 வழக்குகளும், 2023இல் 22 வழக்குகளும், 2024இல் 29 வழக்குகளும், இவ்வாண்டு செப்டம்பர் மாதம் வரை 34 வழக்குகளும் பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார். பெரும்பாலான சந்தேக நபர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மாணவர்கள் என்றும், பல சம்பவங்கள் பள்ளி மைதானங்கள் அல்லது பள்ளி மைதானங்களுக்கு அருகில் நிகழ்ந்துள்ளதாகவும் அவர் கூறினார். 2022 முதல் இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை பள்ளிகளில் 687 கொடுமைப்படுத்துதல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2022இல் 205 வழக்குகள், 2023இல் 186, 2024இல் 191 மற்றும் 2025 முதல் பாதியில் 105 வழக்குகள் அடங்கும் என்று அவர் கூறினார். இவ்வாண்டு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் மேலும் 87 வழக்குகள் புதிய தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சைஃபுடின் தெரிவித்தார். இந்த சம்பவங்களை தாங்கள் தீவிரமாக கருதுவதாக மக்களவையில் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.